பி ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக வந்து மீன்களின் வரத்து கம்மியாக தான் வந்திருக்கு. ஆன போதும் நமது வாடிக்கையாளர்கள் வந்து 29 வெரைட்டி ஃபிஷஸ் எடுத்திருக்கோம். அந்த மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூண்டில் நெய் மீன் தான் எடுத்திருக்கோம். பெரிய சைஸ் தூண்டில் நெய் மீன், அதோட துண்டு போட்டிருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நடுவா வந்திருக்கு. 4 கிலோ 5 கிலோ சைஸ் மஞ்சவால் நடுவா, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் சுறா வந்திருக்குது, பெரிய சைஸ் பால் சுறா, அதோட துண்டம் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்காரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேவைக்கார் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனில் வந்து முழு மீன் கொடுத்துருக்கோம், அரை கிலோ சைஸ்லாம் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை பைந்தி வந்திருக்கு, ரொம்ப நாளுக்கு அப்புறமாட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்குது, இதுவுமே கிலோக்கு 10 தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நெடுவாயில முழு மீனாக கொடுத்துருக்கோம், முக்கால் கிலோ 1 கிலோ அந்த சைஸில் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெலை மீன் வந்திருக்குது, அரை கிலோ முக்கால் கிலோலேருந்து வந்திருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக வந்திருக்கு, 2 கிலோ 2.5 கிலோ சைஸில், அதில் துண்டம் கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு வாவல் வந்திருக்கு, 1 கிலோ 1.5 கிலோ சைஸ் கருப்பு வாவல். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலா வந்திருக்கு, இதை கடல் கரும்பு மோதனு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா 1 கிலோ 1.5 கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமீன் வந்திருக்குது, முழு மீனாக கொடுத்துருக்கோம், 1 கிலோ 1.25 கிலோ சைஸில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்திருக்குது, அரை கிலோ 600 கிராம் சைஸில். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவல் வந்திருக்குது, கிலோக்கு கிலோக்கு வந்து 3-4 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்துருக்குது, சங்கரன்னு சொல்லுவாங்க, கிலோக்கு 8 to 10 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாவல் வந்திருக்குது, இது பார்த்தீங்கன்னா சைனீஸ் வாவல்னு சொல்லுவாங்க, அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் இருக்குது, கிலோக்கு ஜஸ்ட் 2 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாறை வந்திருக்குது, 1 கிலோ 1.25 கிலோ சைஸில் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா துப்புவாழை வந்திருக்குது, அரை கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயிலா வந்திருக்குது, கிலோக்கு 8 to 10 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாவல்ல சின்ன சைஸ் எடுத்திருக்கோம், கிலோக்கு 5-6 தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்துருக்குது, பெரிய சைஸ் கனவா வந்திருக்கு, கிலோக்கு 5-6 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி வந்துருக்குது, கிலோக்கு 12-15 நிற்க மாட்டேன் சைஸ் மஞ்சப்பாறை குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்துருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பால்காரல் வந்துருக்குது, நல்ல பெரிய சைஸ் பால்காரல் தான் எடுத்திருக்கோம் இன்னைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் வந்துருக்குது, கிலோக்கு 45 கவுண்ட் வர மாதிரி சைஸ் இது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்னாப்பர் வந்துருக்குது, கிலோக்கு 2-3 நிற்கிற சைஸ் ரெட் ஸ்னாப்பர். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலி வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 29 வெரைட்டி ஃபிஷஸ் போட்டிருக்கோம். அதில் நீங்கள் எந்த வெரைட்டி ஃபிஷஸ் வந்து 1 கிலோ வாங்கியாச்சுனாலும் 1/4 கிலோ கர்ணத்திலி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். கர்ணத்திலி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம எப்போவுமே குவாலிட்டியான ஃபிஷஸ் தான் ஆஃபர்ஸ் போடுவோம். இப்போ பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கார்னர் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்கார ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் புதுசாக பார்க்குற நம்பர் எங்கள்கிட்ட ஃபிஷ் வாங்குறதுக்கு எங்களோட கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட பீரிஷ் ஃபிஷ் கார்னர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.